ஜெர்மனியில் அடுத்த ஆண்டு முதல் புதிய செயலியில் உள்ள ஓய்வூதிய திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் தொடர்ந்து பணியாற்றும் ஓய்வு பெற்றவர்கள் மாதத்திற்கு இரண்டாயிரம் யூரோ வரை வரி இல்லாமல் சம்பாதிக்க முடியும். இந்த திட்டம் பொருளாதாரத்திற்கும் வேலை செய்ய விரும்பும் ஓய்வு பெற்றவர்களுக்கும் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சமூக பாதுகாப்பை செலுத்தும் மற்றும் அறுபத்தி ஏழு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட ஊழியர்களுக்கு மட்டுமே இந்த சலுகை பொருந்தும். எனினும் சுயதொழில் செய்பவர்கள் மற்றும் வணிக உரிமையாளர்கள் இதனால் பயனடைய முடியாது. இந்த திட்டம் முற்றிலும் வரி இல்லாதது அல்ல. பங்கேற்கும் ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியம், சுகாதாரம் மற்றும் நீண்டகால பராமரிப்பு காப்பீடு போன்ற சமூக பாதுகாப்பு பங்களிப்புகளை செலுத்த வேண்டும். அவர்கள் சம்பாதிக்கும் இரண்டாயிரம் யூரோக்களுக்கு வரி செலுத்தாமல் இருந்தாலும் அவர்களின் வருவாயிலிருந்து சில விலக்குகள் இருக்கும். ஓய்வு பெற்றவர்களில் பதிமூன்று சதவீதமானோர் ஏற்கனவே வேலை செய்வதாலும் அவர்களில் பலர் ஏற்கனவே வரியில்லாத சிறிய பகுதி நேர வேலைகளை கொண்டிருப்பதாலும் இந்த புதிய விதி கொண்டு வரப்போகும் மாற்றங்கள் பெரிதாக இருக்காது என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை வேலை செய்ய விரும்பும் வயதானவர்களுக்கு போதுமான வேலைகள் இருக்காது எனவும் புதிய ஆய்வொன்று காட்டுகிறது.